வாரா செங்கருடன் வாகனத்திலே செண்டாக பறந்து வாரா. வானுலக வழியாக வானுலக வழியாக வாரானே கண்ணனுமே.
உலக வழியாக வானுலக வழியாக வாராரே கைலாசோ.
எம்மா அப்படி வாரபோது பார்க்கடல் தனி கடந்து பச்சை மாலும் பறந்து வாரா. அல்லை கடல் தன்னை கடந்து அச்சுதானும் பயணவாரா. நீல நீர வண்ணனுமே மோகன கண்ணனுமே இச்சை கொண்ட எம்பெருமான் இச்சை கொண்ட எம்பெருமான் ஆண்டவன் கைலாசம் வந்து சேர்ந்தார்.
கைலாசம் வந்து சேர்ந்தாரே.
ஆண்டவனுடைய கைலாசத்தில் வந்து இறங்கிய கோபால கண்ணன், ஏ அம்மா பார்வதி, இந்த அண்ணனை எதற்காக அம்மா நீ அழைத்தாய்?
கோபாலக்கண்ணே, ஏ ஹரே, இந்த அண்ணனை இந்த நேரத்துல எதுக்கு கூப்பிட்டேன்?
அண்ணா கோபாலா, நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் பிள்ளை வரம் கொடுக்குமாறு என் கணவனிடத்திலே சொன்னேன்.
கோபால, ஆமா, ஆ பகவானிடம் போராடினேன்.
அதற்கு ஆண்டவன் எனக்கு ஒரு சாபத்தை கொடுத்து விட்டார்.
என்ன என்ன சாபம் கொடுத்தாரு?
நாககன்னிக்கு எட்டு பெண்மணியாக நான் பிறக்க வேண்டுமா?
நான் போய் பிள்ளையா பிறக்கணும்னு சொல்லிட்டாரு.
அண்ணா, அவர்களுக்கு நான் பெண்ணாக பிறந்தால் பகவானுக்கு பணிவிடை செய்ய பார்வதி எங்கிருந்து வருவார்?
ஆமா, ஆமா, கடவுள் தொண்டு செய்ய பார்வதி எப்படியெல்லாம் வருவேன்?
என் கணவனோ பெண் மீது ஆசை பிடித்தவர், தான் போனால் என்னென்ன ஆகும்?
ஆமா, ஆ என் தாலி பங்கு வந்து சேர்ந்துருமே.
அம்மா பார்வதி, நீ ஒரு நல்ல காரியத்திற்காகத்தான் அவதரிக்கப் போகின்றாய்.
ஏ பார்வதி, அவதரிக்க போகிறாய்.
அதனால் நாகத்திற்கு நீ அங்கே பெண்ணாக பிறந்தாலும் பகவானுக்கு பணிவிடை செய்ய நீ பராசக்தியாகவே இருக்கலாம்.
ஆமா, ஆ இங்கே கைலாசத்திலே இருக்கலாம் பார்வதி.
அதற்குரிய ஏற்பாடு நான் செய்து வருகின்றேன் அம்மா.
ஆமா,
நீ அஞ்சாமல் மலையாமல் ஆதி கைலாசத்தில் இருப்பாயாக.
ஆதி கைலாசத்திலே இருப்பாயாக.
அப்படி என்று சொல்லிவிட்டு மாயவன் எங்கே பயணமானார்?
என்ன எங்க
கண்ணன் அபகரித்த இடமாகப்பட்ட துவாரகை என்று சொல்லக்கூடிய துவாரகாபுரி பட்டணத்திற்கு கோபால கண்ணன் பயணமாக வருகின்றார்.
என்னன்னா? ஆமா,
அங்கு வந்து என்ன செய்வாரேயானால், எம்ம சமுத்திரத்தின் நடுவதில மலையைத்தானே பெயர்த்தெடுத்து மலையைத்தானே மத்தாக உலகத்தில கொடிய வீசம் கொண்டதொரு நாகப்பாம்பு ஆதிசேசன் பாம்பதிலே அமிர்தமதி கடைந்து வாரா.
வருகின்ற என்ன
வாசி ஒரு நானாக ஐயா வருடம் ஒரு மத்தாக ஆவின் ஒரு பாலாக அமிர்தம் அது கடைந்து வார. அமிர்தம் அது கடையும் போதி அமிர்தம் அது கடையும் போதி அதுல யாரு வந்து பிறந்திடுவா?
அமர்தமாதை கடையும் பாதே, அமர்தமாதை கடையும் பாதே.
அமிர்தம் அது கடையக்கூடிய நேரத்தில் ஆண்டவனுடைய அருளாலை வாசி ஒரு நாடாக வருடன் ஒரு மத்தாக ஆவின் ஒரு பாலாக அமிர்தம் கடையும் தருணம் பார்த்து மாயவன் எம்பெருமாள் கோபாலக்கண்ணன் கடைய யார் வந்து குறைக்கின்றார்?
நேரத்திலே அமைய பார்த்தேன் கடைய யாரெல்லாம்
எம்மா முதல்ல வேதி கடையும் போதி மூத்தவள நித்ராதேவி மலர்ச்சியுடன் தான் பிறந்தார். இரண்டாவது கடையில அழகு பெண்ணாகலிகையா. மூன்றாவது கடையும் போது நஞ்சி வந்து பிறந்திடமா. நான்காவது கடையில் நான்காவது கடையில நல்ல மிதம் பிறந்திடுமா.
ஆறாவது கடையும் பாதே, ஆறாவது கடையும் பாதே, அல்லமரம் பிறந்திடுமோ.
எம்மா முதலாவது கடையும் பொழுது வந்த ஒரு நித்ரா தேவியை ஆண்டவன் தான் எடுத்து புறமுதுகில் வைத்துக் கொண்டார். இரண்டாவது கடையும் போது அகலிகை பெண்கொடிக்கு சாப விமோச்சனத்துக்கு கானகம் அனுப்பி வைத்தார். இங்கு மூன்றாவது கடையும் போது நஞ்சைத்தானே ஈசன் எடுத்து அவர் உருண்டையாக உருட்டுவாரா. அவர் அண்ணாந்து வாய் திறந்து இரு வாயதிலே போட்டு விட்டார். இது கட்டழகி பார்வதி ஓடி வந்த பகவானை கண்டத்தை எட்டி பிடித்தார். கண்டத்திற்கு மேல் புறமே விஷமதி நின்றதினா அவர் முகமெல்லாம் நீல நீரம். அவருக்கு திருநீல கண்டன் என்று திருநீல கண்டன் என்று பார்வதியும் பெயர் கொடுத்தார். அம்மா நாலாவது கடையும் போது வந்ததொரு அமிர்தத்தையும் ஆண்டவன் பிள்ளையா மாயவன் கோபால எட்டு நல்ல கலசத்திலும் எட்டு நல்ல கலசத்திலும் திட்டமுடன் அடைப்பாளா.